வணக்கம். சென்னையில் Mahasivaratri வைப்ஸ் வேற லெவலில் இருந்தது. கங்கையம்மன் ஆலயம்னு ஒரு கோயில். அந்த கோயிலில் சிவபெருமான் உணவருந்துற மாதிரியும் பார்வதி தேவி உணவு பரிமாறுற மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. ஒரு ஆள் உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சைஸுக்கு பலவிதமான பதார்த்தங்களை வாழை இலையில பரிமாறி அம்பாள் வந்து பக்கத்தில் உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கிற ஒரு காட்சி. கீழே வந்து நிறைய பாத்திரங்களில் ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டெல்லாம் எம்மி எம்மி ஃபுட்டாக வச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அம்பாளுடைய ஓரக்கண் பார்வை அவ்வளோ ஒரு கூச்சத்தோட அம்பாள் வந்து சுவாமியை பார்க்குற மாதிரியும், சுவாமி நமிட்டு சிரிப்போட அம்பாளை ஓரக்கண் பார்வை பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பானைகள் வச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க இந்த ஏற்பாடு. கங்கையம்மன் ஆலயத்தில் கங்கையம்மனை தான் நீங்கள் இப்போ தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அம்பாள் சிவபெருமானோட தலைமையில இருக்காங்க இல்லையா, அவங்களையும் நம்ம இப்போ தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலில் இவ்வளோ அழகான அரேஞ்ச்மெண்ட்ஸை ரோட்டில் போகும்போதே எல்லாரும் நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. மெயினாக வந்து இங்கே சுற்றி பானைகள்லாம் வச்சு அந்த இடத்த ரொம்ப அழகாக ரம்யமாக காட்டியிருந்தாங்க. இது எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட். இந்த முகப்பேர் வெஸ்டில் அர்த்தநாரீஸ்வரரை லைட்டிங்கில் நம்ம இப்போ பார்க்குறோம். கற்பகேஸ்வரர் கோயில் போகிற பாதையில் தான் அப்படி ஒரு லைட்டிங் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது திருவலிதாயம், அதாவது பாடி சிவன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் எங்கள் ஏரியா, அதாவது அண்ணா நகர், பாடி இதெல்லாம் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது. நான் இருக்கிற நொலம்பூர் பகுதியிலேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் இந்த இடத்துக்கு போக முடியும். இந்த கோயிலில் பொதுவாக ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஆனால் நான் போன நேரம் நள்ளிரவு ரெண்டு மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால கூட்டம் பாதியாக குறைஞ்சிருந்தது. அன்னதானம் அங்கங்கே நடந்தது. அப்புறம் நடன நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. க்யூவில் நின்று அன்னதானம் வாங்கி சாப்பிட்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அங்கே அந்த காலணிகள் அங்கங்கே சிதறி கிடந்தது. எப்படி தான் திரும்ப போட்டுட்டு வீட்டுக்கு போவாங்கன்னே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தேன்னா அந்த அளவுக்கு கூட்டமாவது கூட்டம் இருந்தது. இப்போ கோயிலுக்குள்ளே நீங்கள் கூட்டம் சுவாமியை பார்க்கறதுக்காக நிற்கிற கூட்டத்தை தான் பார்க்குறீங்க. நிறைய வாத்திய கருவிகள்லாம் இசைச்சு ரொம்ப பெரிய வைப்ஸ் அங்கே இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் அதை கேளுங்க.
பாடி சிவன் கோயில் குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வியாழக்கிழமையில எல்லாரும் தரிசனத்துக்காக குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறதுனால வருவாங்க. அதாவது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு உடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குழந்தைகள் நடனம் ஆடுறதுக்காக வந்து விடிய விடிய காத்திருந்து மேடையில் அவங்களுடைய நிகழ்ச்சிகள் நடந்ததும் குழந்தைகள் தூங்கி போனதும் அதெல்லாம் பார்த்தேன். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது சிவா விஷ்ணு ஆலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னா அண்ணா நகரில் இருக்குது. இந்த இடத்துல நான் பொதுவாக ஒரு கால பூஜை அபிஷேகம்லாம் நிதானமாக பார்க்க முடியும். ஏன்னா மிதமான கூட்டம் தான் இருந்தது. இங்கேயும் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் ஜோடியாக அலங்காரம் அவ்வளோ அழகாக மாலைகள்லாம் சாத்துப்படி மாலைகள் அவ்வளோ சிறப்பாக சாத்தி ரொம்ப சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கும் சிறப்பு அலங்காரம் அங்கே செய்யப்பட்டிருந்தது. ஸோ இந்த கோயில் வந்து விஷ்ணுவும் உள்ளே இருப்பார், அதாவது சிவா விஷ்ணு ஆலயம். அதற்கு அடுத்து போன கோயில் தான் நீங்கள் இப்போ பார்க்குற சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம். சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் ரிஷப வாகனத்தில் சிவபார்வதி அமர்ந்து பவனி வர்ற மாதிரி ஒரு காட்சியை வச்சுருந்தாங்க. கிளி வந்து சரவிளக்கு தொங்க விட்டுட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக லைட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப அபாரமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சென்னை ஃபுல்லாக தெருவுக்கு தெரு பல விதமாக அலங்காரங்களும் அழகழகான லைட்டிங்ஸில் பார்க்க முடிஞ்சுது. எவ்வளோ பேர் வண்டி அவ்வளோ பார்க்கிங்கில் இருந்தது. அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து நைட்டு விடிய விடிய சிவராத்திரி பூஜைகளில் கலந்துக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்தது. இந்த கோயிலில் நாகலிங்க மரம் உண்டு. அந்த நாகலிங்க பூ அங்கங்கே பூத்து இருந்ததெல்லாம் நான் பார்த்தேன். கீழேயும் கொஞ்சம் சிதறி கிடந்ததையும் பார்த்தேன். நாகலிங்க பூவை பார்க்காதவங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் காட்டுறேன். அடுத்து கபாலி. கபாலின்னா உடம்பே புல்லரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சென்னை வாழ் மக்களுக்கு கபாலின்னா அவ்வளோ இஷ்டம். கற்பகாம்பாள் எங்களுக்கெல்லாம் அம்மா மாதிரி, அம்மா மாதிரி இல்லை அம்மா தான். போகிற பாதையில் நிறைய பேர் டீ குடிக்கிறதும் காஃபி குடிக்கிறதும் மோர் வாங்கி குடிக்கிறதும் ஒரே பரபரப்பாக இருந்தது Mylapore பகுதி. அந்த அம்பிகா டிப்போவில் சுற்றி மக்கள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருந்தது. இன்ஃபேக்ட் எப்போதும் இருக்கிற நடமாட்டத்தை விட இது கம்மியாக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு நான் கபாலி கோயிலை ரீச் பண்ணும்போது. எனக்குமே கொஞ்சம் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. அதனால் அங்கே காஃபி வாங்கி குடிச்சிட்டு தான் நான் கோயிலுக்குள்ளே போனேன். ரொம்ப அழகான அனுபவம். கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள என்ன மாதிரி வைப்ஸ் இருந்ததுங்கிறத நான் விவரிக்க வேண்டியதில்லை. நீங்கள் அதை காதால் கேட்டு உணரணும்னு நான் ஆசைப்படுறேன். கேளுங்க.
மலர்களாலேயே ஒரு கோலம், அது ஒரு மண்டபத்துல போட்டு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் கபாலியை பார்க்க வர்றவங்க இந்த இடத்துல மெய்மறந்து நின்றுடுவாங்க. கபாலியை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய ஆனந்தத்துக்கு சற்றளவும் குறையாம அப்படி ஒரு அலங்காரத்தை மலர்களால பண்ணியிருப்பாங்க. சிவபார்வதி அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தை அழகா இப்படி மலர்களால அலங்கரிச்சு ஒரு அத்தப்பூ கோலம் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கும் இதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் அங்கே க்யூவில் நிற்பாங்கன்ற மாதிரி சுற்றி ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. நானுமே ரொம்ப நேரம் காத்திருந்து தான் இந்த வீடியோவை எடுக்க முடிஞ்சுது. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? கபாலி கோயில் கொடிமரத்தை சுற்றி கம்பிகள் இருக்கும் இல்லையா? அந்த கம்பி மேலெல்லாம் ஏறி ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கபாலி எங்கேயாவது நம்ம பாத்திர மாட்டோமா, ஒரு சின்ன பார்வை, அவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே படாதான்னு ஏக்கத்தோட ஏறி நின்னாங்க. ஒரு பக்கம் வந்து பக்தியோட ஆழத்தை நினச்சி சந்தோஷப்படுறதா அல்லது ஆபத்து ஏதாவது அவங்களுக்கு அடிபட்டுற போதுன்னு நினச்சி வருத்தப்படுறதானே தெரியல.
விடிய விடிய காத்திருந்து கபாலீஸ்வரரையும் கற்பகாம்பாளையும் தரிசனம் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு க்யூவில் தவம் கிடக்கக்கூடிய மக்களெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக இருந்தது. பக்தி இன்னும் சிறப்பாக இருந்துட்டுருக்கு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. என்னால் கபாலீஸ்வரரையும் கற்பகாம்பாளையும் க்யூவில் நின்று தரிசனம் பண்ண முடியல. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டேன். இந்த தெப்பக்குளத்தில் அந்த மண்டபத்தில் லைட்டிங்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது, கோபுரத்துக்கு லைட்டிங்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சென்னையில் Mahasivaratri வைப்ஸ் நான் என்னுடைய பார்வையில் என்ன பார்த்தனோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். Ohmnamashivaya.